ஹாய் ஹலோ கைஸ், நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா, என்னடா இது இந்த டைமில் வந்து பார்த்தோன்னாக்கா எல்லாருமே பத்திரக்காளியாக வந்து மாறிட்டாங்க அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இந்த குணசேகரனுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும், அவனை வந்து பார்த்தோன்னாக்கா வெளியே நடமாட விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க. வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு இப்போ தான் முறை வந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னடா ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தோன்னாக்கா, நம்ம குணசேகரன் எல்லாமே பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி வந்து பக்காவாக வந்து நடிச்சிட்டு இருக்கார் இல்லையா? அவர் ஆட்டத்துக்கு எல்லாமே வந்து வந்துட்டாங்க ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் வந்து நினச்சிட்டு இருந்தோம். அதே மாதிரி தான் இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம ஜனனி வந்து மாஸ்க் காட்ட போகிறாங்க அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா நம்ம ஜனனி இந்த டைமில் என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, இந்த குணசேகரனை வந்து சும்மா விட போகிறது கிடையாது, இவனோட ஆட்டமே வந்து பார்த்தோன்னாக்கா இனிமேல் எல்லாமே அடங்கிரும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா இப்போ அந்த ப்ரொமோலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன இருக்கும்னாக்கா, நம்ம ஜனனி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம குணசேகரனும் சரி நம்ம கரிகாலனும் சரி பல்லார்னு கன்னத்திலே அரைஞ்சிட்டு குணசேகரங்களுக்கு போயிட்டு அருவாள் எடுத்துன்னு போய் வந்து பார்த்தோன்னாக்கா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா உன் உசுருக்கு உத்தரவாதம் கிடையாது, உன்னை வந்து நான் சும்மா விட போகிறது கிடையாது, எப்போ நான் வந்து இந்த மாதிரி ஈஸ்வரி அக்காவுக்கு நான் தான் பண்ணேன் அப்படின்னு நீ சொன்னியோ அதோட உன் கதையை வந்து நான் முடிச்சிருக்கணும். ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாமே ஆதாரபூர்வமாக பண்ணாதானே வந்து உங்கள் கையில் வந்து பார்த்தோன்னா நாங்கள் வின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைனா அதுவுமே வந்து பார்த்தோன்னா எங்களை திருப்பி விட்டுற ஒரே காரணத்துக்காக தான் குணசேகரன் உன்னை உயிரோட விட்டு வச்சிருக்க அப்படின்னு வந்து இந்த பக்கம் நம்ம ஜனனி ஒரு பக்கம் மாசாக பேசிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னாக்கா எப்படியாவது இவ்வளோ பேசிட்டால எப்படியாவது நம்ம என்ன பண்ணோம், சக்திக்கும் சேர்த்து இந்த தர்ஷனுக்கும் ரெண்டு பேரையும் வச்சு என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் கல்யாணமாக வந்து பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயுமே வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இதை கேட்ட நம்ம நந்தினி வந்து என்ன பண்ணாங்கனாக்கா ரொம்பவுமே கோவப்பட்டு அங்கே நின்றுட்டுருக்க அந்த சமயத்தில் தான் வந்து பார்த்தோன்னா நம்ம அறிவு என்ன பண்ணாங்கனாக்கா சும்மா இல்லாமல் இவ்வளோ வந்து ஃபஸ்ட்டு ஒழிக்கணும், கதிரனை உன் பொண்டாட்டி வந்து சொல்லி வச்சுக்கோ, இவ தான் வந்து என்ன பண்ணிகிட்ருக்க எல்லாத்தையும் தூண்டி விட்டுட்ருக்கா அப்படின்னு சொல்லி அங்கே பேசவும், இதுக்கப்புறமும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாதா சாமி அப்படின்னு வந்து சொல்லிட்டு காலில் போட்டிருக்க செருப்பு எடுத்து பலார்னு வந்து பார்த்தோன்னாக்கா கன்னத்திலே அரைஞ்சிடறாங்க இந்த அறிவு மொழியை. ஏன்னா அவங்க வந்து பார்த்தோன்னாக்கா சும்மா இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்தை நோண்டி விடுறது. இப்போயுமே வந்து இந்த குணசேகரன் வசமாக வந்து மாட்டியிருப்பான். இப்போ இந்த ஆதாரத்தையும் மறைச்சி வச்சது அவங்க தான் இல்லைங்களா, அவங்கள வந்து இந்த மாதிரி அடிச்சதில் எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு கூட வந்து சொல்லாங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னாக்கா இந்த அறிவுக்கரசிக்கு இந்த அடி தேவை தான். நம்ம நந்தினி வந்து பார்த்தோன்னாக்கா வர வர மாஸ் காட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து இந்த ரேணுகா தான் வந்து ரொம்பவே வந்து சைலண்ட்டாக இருக்காங்களா. அவங்களும் வந்து என்ன பண்ணணுன்னாக்கா அவங்களோட விஸ்வரூபத்தை எடுக்கணும், சரியான பாடத்தை தான் வந்து பார்த்தோன்னாக்கா இந்த குணசேகரனுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் காட்டியே ஆகணும். நம்ம ஈஸ்வரியை வந்து நல்லபடியாக பொழைச்சி வரணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. வீடியோக்கு லைக் போட்டு இந்த குணசேகரனை வந்து பார்த்தோன்னாக்கா சும்மாவே விடக்கூடாது, இவனை வந்து இன்னும் வெளியே நடமாட விட்டால் என்ன பண்ணுவான், இவ்வளோ நாளாக வந்து பார்த்தோன்னாக்கா வெளியே இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தோன்னா இவங்க சித்திரவதை பண்ணாங்க, கொலை கூட பண்ணியிருக்காங்க.
ஆனால் இப்போ வீட்டில் இருக்கிற ஒரு பொம்பளையவே இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்கனாக்கா இவங்களை சும்மா விட்டால் நம்மளும் அடுத்து வந்து நம்ம பிள்ளைங்கள தான் வந்து இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும். அதனால் இவங்க யாரையும் நம்ம விட்டு வைக்கக்கூடாது. யார் தப்பு பண்ணுறாங்களோ அந்த செகண்ட் அவங்களுக்கு தண்டனை கொடுத்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான பாடத்தை வந்து புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எல்லாமே பிளான் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிற கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி நம்ம நந்தினி பண்ண சூப்பர் நினச்சிங்கன்னா மறக்காமல் தம்ஸ் அப் அனுப்பிச்சிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.